அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் தவறாமல் உம்முடைய ஆலயத்துக்கு வர எனக்கு கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆயிரம் நாளை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரங்களில் தங்கியிருக்கும் ஒரே நாள் நல்லது. உம்முடைய சமூகத்தில் ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் உண்டு என்று அறிந்திருக்கிறோம் அப்பா. நான் உம்முடைய சமூகத்தில் இருக்கும் ஒவ்வொரு நொடி பொழுதும் என் இருதயம் சமாதானத்தினால் நிரம்புகிறது. இந்த சமாதானமும் சந்தோஷமும் என்னாலும் என்னில் நிலைத்திருக்க நீர் என் இருதயத்தில் வாசம் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சபை கூடி வருதலை நான் விட்டுவிடாதபடிக்கு உம்முடைய சமூகத்தை நாடி வர எனக்கு கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் எனக்கு எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடிக்கு என்னை பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். எனக்கு யாருமில்லாத இந்த உலகத்தில் நீரே எனக்கு துணையாக என்றும் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்து ஒவ்வொரு நாளும் என்னை கருத்தாய் பாதுகாத்து வருகிறீர். கிருபையின் மேல் கிருபை தந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர நீர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீர் என்னை உம்முடைய பிரசன்னத்தினால் நடத்தும் தகப்பனே. உமக்கு விரோதமாக அல்லது உமக்கு பிடிக்காத ஏதாவது நான் செய்திருந்தால் தயவாய் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. கிருபை நிறைந்த தகப்பனே, நான் ஜெபத்தில் தரித்திருக்கும்படி எனக்கு கிருபை செய்தருளும். ஜெப ஆவியை என்னில் ஊற்றும் தகப்பனே. ஜெபம் செய்வதற்கான சூழ்நிலைகளை எனக்கு ஏற்படுத்தி தாரும். ஜெபம் செய்வதற்கான விருப்பத்தையும் வாஞ்சையும் என் இருதயத்தில் தாரும். உடல் பலவீனம், சுகவீனம் இப்படி எல்லாவற்றிலுமிருந்து எனக்கு விடுதலை தந்து உற்சாகமாக ஜெபிக்க எனக்கு கிருபை செய்தருளும். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கும் அநேகருக்காக இன்னும் அதிகமாக ஜெபிக்கவும் எனக்கு கிருபை தாரும். உம்முடைய ஆவியை என்னில் ஊற்றுங்கப்பா. என்னை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நான் அனுதினமும் ஏறெடுக்கும் ஒவ்வொரு விண்ணப்பங்களும் உம்முடைய சமூகத்தை வந்து சேருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் நான் வடிக்கும் கண்ணீர் துளி ஒவ்வொன்றையும் உம்முடைய துருத்தியில் கணக்கில் வைத்திருந்து எனக்காக பதில் தருகிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நேரத்தில் நான் இப்பொழுது உம்மிடத்தில் ஏறெடுக்கும் ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் உம்முடைய செவிகளை விட்டு விலக்காமலும் உம்முடைய சமூகத்தை விட்டு தள்ளாமலும் எல்லாவற்றிற்கும் பதில் தந்து என்னை மனமகிழ்ச்சி ஆக்குகிறதற்காக உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீர் நீரே பெரிய காரியங்களை என் வாழ்வில் செய்யும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.